கடந்த ஒரு மாதத்திலே பார்த்தீங்க அப்படின்னா நீங்க இரண்டு முறை Pawan Kalyan அவர்களை ks radhakrishnan அவர்களை சந்திச்சிருக்காரு.
Pawan Kalyan இதை மட்டுமல்ல, மீனவர் பிரச்சனையும் பேசுறார், கச்சத்தீவையும் பேசியிருக்கிறார்.
சார், அவரு தொடர்ந்து தமிழகத்தை பத்தி பேசுறதுக்கு காரணம் என்ன? இயல்புலேயே அக்கறையோட பேசுறாரா, அரசியல் காரணங்களுக்காக?
இயல்பு இல்லை, மீ திருமாவளவனோ இல்லை கம்யூனிஸ்ட் கட்சிகளோ இந்த எழுத்தாளர்கள்னு இங்கே இருக்காங்க இல்லையா, புத்திஜீவிகள், அறிவுஜீவிகள், இவங்க இந்திய சிட்டிசன் தானே, பாகிஸ்தான் சிட்டிசனா? போர் வேண்டாம் போர், அவன் நம்மளை வந்து அட்டாக் பண்ணுறான், நீ உன் பேண்ட் அவுத்து காட்டுடாங்கிறான். அப்புறம் இது என்ன மரியாதை, ப்ரைடு இருக்கா இல்லையா? ஒரு நாட்டில் ஒரு ஆட்சி இருக்கா இல்லையா? எல்லாருக்கும் ஒரு வீழ்ச்சி இருக்குது, எழுச்சி இருக்குது, வீழ்ச்சி இருக்குது. ஸ்டாலின் ஏதோ எழுச்சியிலேயே இருக்குன்னு நினைக்கிறாரு. துரைமுருகன் நீக்கத்துக்கு காரணமே மகன் தான் சொல்கிறார். இதெல்லாம் கே எப்படி கலைஞர் இது சம்மதிப்பாரா? ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு, சாக்ரடீஸ் இருக்காரு, அரிஸ்டாட்டில், அதே மாதிரி கௌடில்யர், எல்லா திறமையிலையும் போன மிக்சர்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியலாளர் திரு ks radhakrishnan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கா?
சார், சமீப காலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திராவின் துணை முதல்வராக இருக்கக்கூடிய திரு Pawan Kalyan அவர்கள் தமிழ்நாட்டு பிரச்சனைகள் குறித்தும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விவகாரங்கள் குறித்தும் அதிகமாக கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக என்டிஏ கூட்டணியில் அதிமுக வரணும் அப்படின்னு முதலில் சொல்லக்கூடிய நபராக அவராக தான் இருந்தார்.
ஆமாம்.
இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கடந்த ஒரு மாதத்திலே பார்த்தீங்க அப்படின்னா நீங்க இரண்டு முறை Pawan Kalyan அவர்களை ks radhakrishnan அவர்களை சந்திச்சிருக்காரு. இதுக்கு பின்னாடி ஏதோ அரசியல் நகர்வு இருக்கு, தமிழ்நாட்டை நோக்கி Pawan Kalyan வர இருக்கிறார் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அது எங்கிட்ட பகிர்ந்துக்க முடியுமா?
Pawan Kalyan இதை மட்டுமல்ல, மீனவர் பிரச்சனையும் பேசுகிறார், கச்சத்தீவையும் பேசியிருக்கிறார்.
ம்
அதற்கான ஆதாரங்கள் அதெல்லாம் அவருக்கு அனுப்பி வைப்பேன். நீண்ட கால நண்பர், சந்தித்தேன்.
ம்
அதுபோல் தமிழ்நாட்டு பிரச்சனைகள் நீங்கள் பேசுங்க. பொதுவாக கச்சத்தீவு, கிழக்கு தொடர்ச்சி மலை, நான் ஏற்கனவே இதை குறித்து வழக்கு, என் வழக்கு நிலுவையில் இருக்குது எங்கே உச்சநீதிமன்றத்தில். அதே மாதிரி தேர்தல் சீர்திருத்தம் குறித்தான வழக்கு, இலங்கையில் தமிழர்கள் படும் பாடு, ஈழத்தில் தமிழர்கள் படும் பாடு, இந்து மகாசமுத்திரத்தில் அதாவது அமெரிக்கா, சீனா, ஜப்பான், பிரான்ஸ், அதே மாதிரி தென் அமெரிக்கா பக்கத்தில் பாகிஸ்தான், சீனா, ரஷ்யாவுடைய கூட்டு இராணுவ பயிற்சி, இதெல்லாம் நடக்கு. அந்த இந்திய இந்து மகாசமுத்திரத்தில் பிரச்சனையாச்சுன்னா அது கிட்டத்தட்ட ஒரிசா வரைக்கும் பாதிக்கப்படும், ஆந்திராவும் பாதிக்கப்படும், விசாகப்பட்டினம் துறைமுகம்லாம் இருக்குது. இதை பற்றியெல்லாம் பேசுங்க, இது பொதுவான பிரச்சனைகள் என்ன சொன்னால் இப்போ நான் பேசுகிறேன்னு இருக்காரு. அது மாதிரி நதிநீர் இணைக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், அங்கே கோதாவரியும் கிருஷ்ணாவும் சந்திரபாபு நாயுடு இணைச்சிட்டு இருக்கிறாரு, அந்த வேலைகள் பார்த்துட்ருக்காரு. புது தலைநகர் அமராவதி வருது. இப்படியான நிலையில் வடபுலத்து இமயமலையில் உற்பத்தியாகின்ற நதிகள் மகாநதியோடு இணைந்து ஆந்திராவில் உள்ள கிருஷ்ணா நதி நதி பெண்ணாறு, பாலாறு, காவேரி, வைகை, தாமிரபரணி, அதாவது கன்னியாகுமரி வரை உள்ள நெய்யாற்றோடு இணைக்கப்பட வேண்டும் என்ற என்னுடைய வழக்கு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நாற்பது வருஷம் அந்த வழக்குக்காக டெல்லிக்கும் சென்னைக்கும் அலைந்துள்ளேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் தொடுக்கப்பட்ட வழக்கு எனக்கு தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தான் வந்தது. இந்த விஷயங்கள்லாம் பேசுங்க. நம்பர் ஒன்று, நதிநீர் இணைப்பு, கச்சத்தீவு, இந்து மகா சமுத்திரம் அமைதி மண்டலமாக இருக்க வேண்டும், வேறு நாடுகளுடைய ஆக்கிரமிப்பு கூடாது, இலங்கையில் வாழும் ஈழத்தமிழருடைய அரசியல் தீர்வுக்கு நகர வேண்டும், இதுக்கெல்லாம் நான் பேசுகிறேன்னு சொன்னார். அது மாதிரி கிழக்கு தொடர்ச்சி மலைன்னு இருக்குது, மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரி. எப்படின்னா உங்களுக்கு தெரியும், இந்த வல்லநாடு திருநெல்வேலி பக்கத்தில் துவங்கி அப்படியே கழுகுமலை, அழகர் கோவில், கொல்லிமலை, கல்லராயன் மலை, அப்புறம் அப்படியே ஆந்திராவுக்கு போகுது, ஆந்திராவிலேருந்து ஒரிசாவுக்கு போகுது, ஒரிசாலேருந்து சத்தீஸ்கர் இது வரைக்கும் போகுது, மேற்கு வங்கம் வரைக்கும். இந்த மலைகளையும் பாதுகாக்கப்பட வேண்டும், இயற்கை வளத்தை பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த விஷயங்களை நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லி அதற்கான என்னுடைய வழக்கு நான் போட்ட இதை இதை குறித்து வழக்கு போட்ட ஆவணங்கள்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டா நான் பேசுகிறேன்னாரு. முதலாக மீ மீனவர் பிரச்சனை பற்றி பேசியிருக்கிறாரு, தொடர்ந்து அவர் பேசுவார். வேறு அரசியல் நகரம் ஒன்று காலத்தில் தான் போகணும்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்லை சார், நீங்க சொல்ல விரும்பலை அப்படின்னாலுமே பொது வெளியில ஒரு செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. அதை உங்க குறித்து உங்கள்கிட்ட கேட்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்க பதில் சொல்லலாம். அவர் வந்து இப்ப என்டிஏ கூட்டணியில இருக்காரு. என்டிஏ கூட்டணி தமிழகத்தில் போட்டியிடும் பட்சத்துல அதிமுகவுக்கும் நெருக்கமான நபரா Pawan Kalyan அவர்கள் இருக்காரு. திருவள்ளூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல ஒரு சில தொகுதிகளில் அவர் போட்டியிடலாம், ஒரு தொகுதியிலோ ரெண்டு தொகுதியிலோ ஜனசேனா கட்சி போட்டியிடலாம்னு சொல்றாங்க. அது உண்மைதானா?
அப்படி பார்த்தா நீங்கள் தமிழ்நாட்டில் பல தொகுதியில் இருக்குது. கோவில்பட்டி இருக்குது, விளாத்திக்குளம் இருக்குது, ஓட்டப்பிடாரம் இருக்குது, சங்கரன்கோவில் இருக்குது, சாத்தூர் இருக்குது, சிவகாசி இருக்குது, ராஜபாளையம் இருக்குது, அதே மாதிரி திருமங்கலம் இருக்குது, இன்னும் போனால் பழனி இருக்குது, தேனி இருக்குது, உடுமலைப்பேட்டை இருக்குது, சிங்காநல்லூர் இருக்குது, ஓசூர் இருக்குது, அதே மாதிரி காட்பாடி இருக்குது, அதே மாதிரி நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மாவட்டத்தில் கீவளூர் இருக்குது, குறிஞ்சிப்பாடி கடலூர் மாவட்டத்தில் இருக்குது, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது, அதே மாதிரி சென்னையில் உள்ள அண்ணா நகர், இவ்வளோ தொகுதி இருக்குல்ல.
இல்ல ஆனா ம்.
பரவலாக இவ்வளோ தொகுதி இருக்குல்ல. ம்
இல்ல தமிழகத்துல அவர் போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
காலம் அதுக்கு பதில் சொல்லும்.
ம்.
ஒரு சில விஷயங்கள் இப்படி பொத்திட்டு இருந்தால் தானே தெரியும்.
ம். இல்ல சார், அவரு தொடர்ந்து தமிழகத்தை பத்தி பேசுறதுக்கு காரணம் என்ன? இயல்புலேயே அக்கறையோட பேசுறாரா?
இயல்பு இல்லை.
இல்ல அரசியல் காரணங்களுக்காக பேசுறாரா?
மீனவர் பிரச்சனையெல்லாம் அறிக்கை பார்த்தீங்களா? இல்லை எவ்வளோ தெளிவாக இருந்தது பார்த்தீங்களா?
ம். ம்.
இல்லை மீனவர் பிரச்சனை அறிக்கையை பார்த்தீங்களா?
பார்த்தோம்.
இல்லை நேற்று கூட அவர் நாங்கள் சந்திச்சுட்டு வந்தப்புறம் அறிக்கை இருக்குது, என்ன சொல்லியிருக்காரு? அங்குள்ள தமிழர்கள் அங்குள்ள மக்களோடு நிம்மதியாக வாழ வேண்டாம்னு சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு விசால பார்வையோடு தான் பார்க்குறார்.
ஏன்னா ks radhakrishnan சார் வந்து ஒரு சாதாரண ஆள் கிடையாது. தமிழகத்துல காமராஜர் தொடங்கி இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் நெருக்கமா பழகினவர். இப்ப நீங்க திமுக இல்லைனாலுமே திமுகவுல எல்லா முதல்வர்கள் கூடயும் நீங்க வந்து நெருக்கமா பழகிருக்கீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் ஆந்திராவின் துணை முதல்வரை சந்திக்கிறாருன்னா அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்குன்னு சொல்றாங்க.
சொல்கிறவங்க சொல்கிறாங்க, அரசியல் நகர்வு இப்போ இல்லை,
ம். அரசியல் நகரம் இப்ப இல்லை.
இப்போ இல்லை, பார்ப்போம்.
ஓகே சார்.
ஏ எதிர்காலத்தில் எது வேணால் நடக்கும், அது என் கையில் இல்லை, அது காலம்தான் பதில் சொல்லணும்.
இப்ப ஓகே சார். ஓகே. ம்.
நான் தீர்மானிக்கிறவன் இல்லை, பவன் பவன் கல்யாணும் தீர்மானிக்கிற ஆள் இல்லை.
இப்போ பொடி வைத்து பேசுற மாதிரியே இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ போர் நடந்துகிட்டு இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து அமைதி சூழலுக்கு திரும்பிட்டாலுமே கடந்த ஒரு வாரமா மிகவும் பதட்டமான சூழ்நிலை இருந்தது. நீங்க வந்து பல்வேறு காலகட்டங்கள்ல போர்களை பார்த்துருப்பீங்க. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல நடந்த போரா இருக்கட்டும்.
இல்லை அறுபத்தி நாலில் சீனா போரே நான் கண்ணில் பற்றி பார்த்தவன் இல்லையா, பள்ளிகளில் படித்த காலம், நேரு காலத்துலேயும்.
ஆ ஓகே சார். அந்த காலகட்டத்துல போரை இந்தியா அணுகியதற்கும் இப்ப அணுகுனதற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன சார்?
இப்போது பார்த்தா நே நேரு காலத்தில் நமக்கான சாதனங்கள் போர்க்கருவிகள் அதிகமாக இல்லை, சீனா கிட்ட இருந்தது. பிறகு அமெரிக்கா அப்போ கென்னடி இருந்ததுனால அமெரிக்காலேருந்து நமக்கு போர்க்கருவிகள்லாம் வந்தது. அதை வச்சு தான் அவர் நேரு போர் கொஞ்சம் நடத்தினார். ஆனால் பல இடங்களை இழந்தோம் நேரு காலத்தில். நம்முடைய எல்லை பகுதியில் பல இடங்களை இழந்தோம். நேரு அதனாலவே மனசு கிடப்பட்டு இறந்து அறுபத்தி நாலில் இறந்தார். அப்புறம் இந்திரா காந்தி காலத்துலேயும் போர் நடந்தது பாகிஸ்தானோட. பிறகு அந்த கோபத்தில் கொஞ்சம் இடங்கள் நம்ம இழந்தோம். பாக் ஆக்குபைடு காஷ்மீர் பிஓகேங்கிறாங்களே, அங்கே ஒரு சில இடங்களை இழந்தோம். அதே மாதிரி லடாக்லேயும் கொஞ்சம் இடங்கள் வந்து சீனா எடுத்துகிட்டு போயிட்டாங்க இந்திரா காந்தி காலத்தில். இப்படியாக அத்துமீறல் நடந்தபோது நீங்கள் அது போய் இந்திரா காந்தி இறக்குறாங்க. இந்திரா காந்திக்கு முன்னாடி சாஸ்திரி இருக்கிறாரு. சாஸ்திரி அதை மெயின்டைன் பண்ணார். இந்திரா காந்திக்கு முன்னாடி பிரதமர் நேரு இறந்த உடனே அவரும் பிறகு ஜெய் ஜவான் ஜெய் கிசான், நாட்டை காப்பாற்றுவர்கள் எல்லையில் காப்பாற்றுகின்ற நம்முடைய போர்ப்படை வீரர்கள், அதான் ஜெய் ஜவான்னார். ஜெய் கிசான், நமக்கு சாப்பிடணும், இவங்க தான் தெய்வங்கள், நாட்டின் தெய்வங்கள் என்று சாஸ்திரி சொன்னார். இப்படி போய் சாஸ்திரி விட்டு கொடுக்கல பல பகுதிகளை, பாகிஸ்தானோட காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டேன்ட்டார். பிறகு ரஷ்யா மத்தியஸ்தம் பண்ணி அங்கே அயூப்கான் போய் உட்கார்ந்து ஒரு இது போட்டாங்க. அதில் சாஸ்திரி அங்கேயே இறந்தார். உங்களுக்கு லால் பகதூர் சாஸ்திரி அங்கே இறந்தார். இறந்த உடனே இந்திரா காந்தி வராங்க. இந்திரா காந்தி வந்தவுடனே பாகிஸ்தானோட போர் நடக்குது. போரில் சில பகுதிகள் நம்ம தோற்கிறோம், நம்ம இடங்களுக்கு தோற்கிறோம். அதனால் அந்த கோபம் இந்திரா காந்திக்கு இருந்தது. அன்னைக்கு நிக்சன் அமெரிக்கா பாகிஸ்தானை ஆதரித்தது. நமக்கு ஓரளவு தான் அன்னைக்கு ரஷ்யா, அன்னைக்கு யூஎஸ்எஸ்ஆர், ரஷ்யா கிடையாது, சோவியத் யூனியன் நமக்கு ஆதரித்தது.
சோவியத் யூனியன்.
சீனாவும் அமெரிக்காவும் பாகிஸ்தானை ஆதரித்தது. சில இடங்களை இழந்தோம். அதற்கு பிறகு இந்திரா காந்தி காலத்துக்கு பிறகு போர் வந்து வாஜ்பாய் காலத்தில் வந்தது, கார்கில். அதில் வாஜ்பாய் வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு இப்போ modi, இப்போ நல்ல குடுப்பு நம்ம கொடுத்துருக்கோம். இன்றைக்கி modi இருக்கலாம், இன்னொருத்தர் வரலாங்க. நம்ம நாடு முக்கியங்க. இந்த வைகோ மாதிரி போர் தொடுத்தா ரெண்டு பக்கத்துலேயும் சாவு நடக்கும்னு சொன்னால், இதே சாவு இலங்கையில் நடந்தது இல்லை, இதே கார்கில் போகிற இவர் ஆதரிச்சார்ல, அன்னைக்கு இந்த கருத்து எங்கே போச்சே, ஆதரவு கொடுத்தார் இல்லையா?
ஆமா. அப்ப வாஜ்பாய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சார்.
இப்படியெல்லாம் வைகோ சொல்கிறார். இங்கே நான் சொல்கிறேன், திருமாவளவனோ இல்லை கம்யூனிஸ்ட் கட்சிகளோ இந்த எழுத்தாளர்கள்னு இங்கே இருக்காங்க இல்லையா, புத்திஜீவிகள், அறிவுஜீவிகள், இவங்க இந்திய சிட்டிசன் தானே, பாகிஸ்தான் சிட்டிசனா? ஏன் ஒரு வீட்டில் குடியிருக்கீங்க, அஞ்சு பேர் இருக்கோ, அஞ்சு பேருக்கு ஒரு கருத்து இருக்கும். வீட்டு நலன் தானே முக்கியம். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பிடிக்காது, அண்ணனுக்கும் தம்பிக்கும் பிடிக்காது, அக்காவுக்கும் தம்பிக்கும் பிடிக்காது, இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒரு கொள்கை இருக்கலாம். ஆனால் வீடுங்கிறது நம்ம காமன் பிளேஸ். இது இதை விட்டுட்டு போர் வேண்டாம், போர் அவன் நம்மளை வந்து அட்டாக் பண்ணுறான், நீ உன் பேண்ட் அவுத்து காட்டுடாங்கிறான். அப்புறம் இது என்ன மரியாதை, ப்ரைடு இருக்கா இல்லையா? ஒரு நாட்டில் ஒரு ஆட்சி இருக்கா இல்லையா? இவ்வளோ பெரிய விசால நாடு இல்லையா இந்தியா? பாகிஸ்தான் இலங்கையை விட கொஞ்சம் பெரிய நாடு. பாகிஸ்தானில் அதிபராட்சியா, மிலிட்ரிக்காரனா, சுப்ரீம் கோர்ட்டா, இல்லை மக்களா, இப்படி தான் இருக்காங்க இல்லையா? அவங்க ஒரு குழப்பமான நிலை. இங்கே என்னாச்சு? கிழக்கு வங்கத்தில், பங்களாதேஷில் என்னாச்சு? நம்ம நாட்டில் ஆயிரம் இருக்கலாம். இந்திரா காந்தி எமர்ஜென்சி அதை இது கொண்டு கொண்டு வந்தாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? கைது பண்ணி உள்ளே போனாங்க. ஏதாவது உள்நாட்டு கலவரம் நடந்ததா? இங்கே இருக்க மக்கள் பாதிக்கப்படுறாப்புல நடந்ததா? புரியுதா உங்களுக்கு? அதில் நம்ம சரியாக இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்தியா மீது போர் தொடுத்து சில்லித்தனம் பண்ணும்போது நம்ம பார்க்க பார்த்துட்டா இருக்க முடியும்? அதுக்கு இவங்க போர் கூடாது, அது போர் இது கூடாது ஆனால் என்ன அர்த்தத்தில் பேசுகிறாங்க எனக்கு புரியலை. ஏன்னா அர்த்தம் இதே இந்திரா காந்தி காலத்தில் போர் தொடுக்கும்போது இதே மாதிரி பேசுனீங்களா? இல்லை கேட்குறேன். இந்திரா காந்தி காலத்துலேயும் நேரு காலத்துலையும் இப்படி பேசுகிறாங்களே கம்யூனிஸ்டுகள். அப்போ சிபிஎம் மட்டும் பேசாமல் வாய் மடந்தியாக இருந்தாங்க, சீனாவுக்கு ஆதரவாக சிபிஐ பேசுகிறாங்கல்ல.
நிறைய அரசியல் மாற்றங்கள் தமிழ்நாட்டிலையும் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா துரைமுருகன் அவர்கள் மூத்த அமைச்சர், அவருடைய இலாக்கா ஒண்ணு இப்ப மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி வேற எதுவும் காரணம் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல அவர் வந்து வயசாயிருச்சு அதனால நிறைய கவனிக்க முடியாதுன்னு மாத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஊழ் வினைன்னு இருக்குல்ல, என்னை நீக்கினது அவர் தானே.
ம். ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும்.
என்னை நீக்கிட்டா எந்த காரணம்னா திமுக குலைச்சி என்னை நீக்கிறார்ல, கையெழுத்து அவர் தானே போட்டார். ஒரு கல்யாணத்தில் பார்த்தா என்னை க என்னை என் கூட பேசுறதுக்கு கூட அவர் தயார், தலையை கீழே தலையை கீழே போட்டுகிட்டே உட்காந்துட்டு இருந்தார் இங்கே ஈசிஆரில் ஒரு கல்யாணத்தில். எல்லாரும் எல்லாரும் அரவணைச்சிட்டு போகணும், அது அரசியல். காலங்கள் வந்து யா எல்லாருக்கும் ஒரு வீழ்ச்சி இருக்குது, எழுச்சி இருக்குது, வீழ்ச்சி இருக்குது. ஸ்டாலின் ஏதோ எழுச்சியிலேயே இருக்குன்னு நினைக்கிறார். என்னை இவ்வளோ உழைச்சிருக்கேன், என்னைய சாதாரணமாக நீக்கிட்டாரு.
இன்றைக்கி திமுகவில் எவ்வளோ பேரும் உங்களை குறை சொல்கிறாங்க, உங்கள் மருமகனை குறை சொல்கிறாங்க. திமுக அமைச்சராக இருக்கணும். என்கிட்ட ஒரு ஒரு நாள் விமானத்தில் ஒரு அமைச்சர் மருமகன் பற்றி என்ன என்கிட்ட என்னென்னலாம் பேசுகிறான்னு எனக்கு தெரியும். அதுமாதிரி மகனை பற்றி என்ன குறை சொல்கிறாங்க? துரைமுருகன் நீக்கத்துக்கு காரணமே மகன் தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் கே எப்படி கலைஞர் இது சம்மதிப்பாரா? கலைஞருடைய நீக்கு போக்கு உங்களுக்கு இருக்கா? நீ குடும்பத்தில் என்ன சொல்கிறாங்க அதை தான் நீங்கள் நினைக்கிறீங்க. குடும்பத்து விருப்பத்தை தான் நீங்கள் செயல்படுத்துறீங்க. தி ஸ்டாலின் திமுக, இது வந்து திமுக இல்லையே, ஸ்டாலின் திமுக. கலைஞர் காலத்து வரைக்கும் திமுக அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், இப்போ தமிழ்நாட்டில் தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்குது. என்டிஏ கூட்டணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியாக அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள்லாம் இன்னுமே நாங்கள் எந்த கூட்டணியில் இருக்கோம் அப்படின்னு அறிவிக்கல. அவங்க எப்படி சார் திமுக கூட்டணி போக வாய்ப்பு இருக்கா, இல்லை என்டிஏக்கு வர வாய்ப்பு இருக்கா, இல்லை விஜயை நோக்கி போக வாய்ப்பு இருக்கா?
தெரியலை, அது என்ன மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியலை. உங்களுக்கு தெரியும், ஒரு சில கட்சிகள் வந்து கடைசி நேரத்து வரைக்கும் இங்கேயே அங்கேயான்னு இருப்பாங்க. நேற்று இந்த கூட்டணிக்குன்னு போய் பேசிட்டு வந்திருப்பாங்க, மறுநாள் இன்னொரு கூட்டணிக்கு போவாங்க. அது அவங்க தான் முடிவு எடுக்கணும். அவங்க குடும்பத்தில் என்ன முடிவு எடுக்கணும் அந்த குடும்ப முடிவு தான்.
ஓகே சார், உங்கள் நீங்கள் இவ்வளோ நாள் அரசியலை கவனிச்சுட்டு வர்றீங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தேர்தலில் என்ன ரிசல்ட் வரும் அப்படிங்கிறத உங்களால் ஓரளவுக்கு கிரகிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். இப்போ இருக்கக்கூடிய சூழல் திமுகவுக்கு சாதகமாக இருக்குதா?
இல்லை, எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறுவார்.
மீண்டும் சிஎம் ஆக வாய்ப்பு இருக்கு, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும்.
ஆமாம் ஆமாம். அவர் வந்து இப்போ இப்போ மக்கள் சொல்கிறாங்க, என்கிட்ட ஒரு ஒரு நாள் சாதாரண கிராமத்துக்கு போயிருந்தேன். அந்த கோவிட் நேரத்தில் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது எல்லாம் மாஸ்க் முதல் அத்தனையும் வீட்டில் கிராமத்துக்கே வந்தாங்க, எங்களுக்கு உதவி பண்ணாங்க. இப்போ வந்து பாருங்கய்யா, எங்களுக்கு ரேஷன் கார்டுக்கு அலைய வேண்டியிருக்கு. அதே மாதிரி பக்கத்து வீட்டில் ஆயிரம் ரூபா கிடைக்கும், எனக்கு வரல. இப்படியெல்லாம் ஆவலாதிகள், ஆவலாதினா குற்றச்சாட்டுகள் இருக்குது. இப்படியான நிலையில் அது மாதிரி உங்களுக்கு தெரியும், சட்ட ஒழுங்கு சரியில்லை, தினமும் ஒரு கொலை, பட்டப்பகலில் கொலை, கோர்ட்லேயே கொலை. அதே மாதிரி பாலியல் பலாத்காரம், சின்ன குழந்தைகள்லேருந்து பத்து வயசு குழந்தைகள்லேருந்து பாலியல் பலாத்காரம், போதைப் பொருள், கள்ளச்சாராய சாவு, இவ்வளவு நடக்குது. இப்போ இந்த விதவைன்னு சொன்னது கனிமொழி இப்போ அதை பேசுகிறதே இல்லை. அதே மாதிரி இவங்க சொன்ன உறுதிமொழிகள், முக்கியமான உறுதிமொழிகள், பழைய பென்ஷன் திட்டம் நிறைவேற்றலை, இந்த மின்சார கணக்கெடுப்பு மாதத்துக்குள்ள அதுவும் எடுக்கலை.
மாசத்துக்கு ஒரு தடவை.
அதே மாதிரி ஆசிரியர்களுடைய ச நிரந்தரமாக்கி அவங்களுடைய ஊதியத்தை ஒழுங்குபடுத்தணும்னா அது இதுவரைக்கும் செய்யலை. இப்படி பல விஷயங்கள், விலைவாசி உயர்வு, முத்திரைத்தாள் கட்டணம் உயர்வு, அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் பஸ் கட்டணம் வந்து பெண்களுக்கு தனி பஸ் கொடுத்துருக்கோன்னு பெருமையாக சொன்னாலும் கூட அந்த போக்குவரத்து கழகம் ரொம்ப லாஸில், ரொம்ப நஷ்டத்தில் இயங்குது. அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் பல இடங்களில் மின்வெட்டு இப்பவுமே ஆரம்பிச்சிருச்சு கோடையில். இப்படியான பல பிரச்சனைகள், மக்கள் நல பிரச்சனைகளில் கவனம் செலுத்துகிற இந்த அரசு அது அடிப்படை விஷயங்களை விட பல விஷயங்களில் இவங்க கவனிக்க தவறிட்டாங்க. நீங்கள் ஒரு தாமிரபரணி எங்கள் ஊர்லேயே திருநெல்வேலியில் கலைஞரால் ஆரம்பிக்கப்பட்டது. ஜெயலலிதா அதை பண்ணாமல் இருந்தாங்க. இப்பவும் அந்த திட்டம் நாலு வருஷம் முடியுது, இன்னும் நிறைவேற்றலை. முத்தரசன் வேடிக்கையாக சொல்கிறார், இன்னும் ஒரு வருஷம் இருக்கு இல்லையா, எல்லாம் நிறைவேற்று. நாலு வருஷத்தில் மேய்க்காத மாடா இன்னும் ஒரு வருஷத்தில் மேய்ச்சிட போகிறீங்க. உங்களுக்கு புரியுதா? முத்தரசன் சொல்கிறாரு. முத்தரசன் நீங்கள் கம்யூனிஸ்டா திமுகவா? நீங்கள் முதல்ல அது சொல்லுங்கள். அந்த சிபிஎம் அது ஒரு சில அறிக்கைகள் விடுறாங்க, இது தப்புங்க, ஆளும் சர்க்கார் இதை திருத்திக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த வைகோவும் முத்தரசனும் க இவர் முதலமைச்சர் ஒரு அறிக்கை விடுறதுக்கு முன்னாடியே அதுக்கு முன்னாடி இவங்க அறிக்கை விட்டுட்டாங்க. சரி, இதே முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு? போருக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கோம், இந்தியாவுடன் இருப்போம். வைகோ என்ன சொல்கிறாரு? போர் கூடாதுன்னாரு. பிறகு நேற்று அந்த தேசிய கொடியை பிடிச்சிட்டு வந்தார் அந்த ஊர்வலத்தில். புரியுதா? அப்படி கருத்தையும் சொல்கிறாரு. ஸ்டாலினுக்காக பயந்து அந்த தேசிய கொடியை பிடிச்சிட்டு வந்தீங்களா? அது போருக்காக தானே. ஸ்டாலின் எதுக்காக அந்த பே பேரணி நடத்துகிறாரு?
இராணுவத்துக்கு ஆதரவாக.
இராணுவத்துக்கு ஆதரவாக, போருக்கு ஆதரவாக. அப்புறம் நீங்கள் இதே போர் வேண்டான்னு பிறகு கொடியை தூக்கிட்டு வரீங்க. வைகோ தூக்கிட்டு வந்தார்ல. நீங்கள் அப்புறம் திமுகவுக்கு அடிமையா உங்கள் சு மதிமுகவுக்கு சுய கருத்து வச்சிருக்கீங்களா? நீங்கள் என்ன சொல்ல போர் வேண்டான்னு நீங்கள். பிறகு ஸ்டாலின் வந்து ஆதரித்தார், போரை நடத்தணும், இந்தியாவுடையோடு இருப்போம் நாங்கள் திமுக, தமிழ்நாடு அரசாங்கம் இருக்குன்னு சொன்னார். அப்போ வைகோ என்ன சொன்னார்? மாற்று கருத்து சொன்னார். ஸ்டாலின் பேரணி ஆரம்பிக்கிறாருன்னா இவரும் தேசிய கொடியை பிடிச்சிட்டு வராரு. இதே தேசிய கொடியை க கண்ணாவினான்னு கடந்த காலத்தில் அவர் பேசியது உண்டு. இதுதாங்க தமிழ்நாட்டு அரசியலுங்க. தலைவர்கள் ஏதாவது ரெண்டு சீட்டு வேணும், நாலு சீட்டு வேணும், எலெக்ஷன் செலவுக்கு பணம் தரணும், ஏதாவது பணம் தரணும். இதுதாங்க இன்றைக்கி அரசியல் நடக்குது. அவங்கவுங்க ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறாங்க, அவங்கவுங்க குடும்பத்தை நிலைநாட்டிக்கிறாங்க. அவங்க அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க ரெண்டு பேரும் மூணு பேர் எம்பி எம்எல்ஏ ஆகிக்கிறாங்க. வரவு வருது அரசியலில். ஒரு கட்சி ஆஃபீஸு எப்படியாவது வாங்கி கொடுத்துட்றாங்க. பல பேர் க கஷ்டப்பட்டு அஞ்சு பத்தாக சேர்த்து அந்த கட்சி ஆஃபீஸில் உட்காந்து நிர்வாகம் நடத்துகிறாங்க. இதாங்க இங்கே இருக்க அரசியல் கட்சி. கொள்கை ரீதியாக சும்மா ஒரு ரெண்டு நாளைக்கு போராட்டம் நடத்திக்கிறாங்க. ஏதாவது வெயிலில் இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்த ஆள்களை வர சொல்லி நாங்களும் ஒரு அரசியல் கட்சின்னு ஒரு போராட்டம் நடத்திக்கிறாங்க. இதுதாங்க இந்த தமிழ்நாடு அரசியல் இருக்குது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
தமிழக பாஜக தலைவராக திரு nainarnagendran அவர்கள் தேர்வு செய்யப்பட்டு ஒரு மாதம் ஆயிருச்சு. இந்த ஒரு மாதத்துல அவருடைய செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ தான் அவர் வந்திருக்கிறாருங்க. அவர் வந்து எப்படி எப்படி சூழ்நிலைகளை பொறுத்து அவர் கொஞ்சம் போக வேண்டியிருக்கும். இன்னும் ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் இருக்கும் அவருக்கு. இன்னும் அவருடைய சுயமான ஒரு தனத்தை காட்டுறதுக்கு இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
செட் ஆகுறது.
அது மாதிரி டெல்லியில் என்ன சொல்கிறாங்கன்னு இப்போ தான் பார்த்துட்டு வந்திருக்காரு. டெல்லியில் அவருக்காக இப்படி கொண்டு போகணும், கட்சியை கொண்டு போகணும், ஏதாவது சில கருத்துக்களையும் ஆலோசனை சொல்லிருப்பாங்க. அது அது பிரகாரம் நீ கொண்டு போக கொஞ்சம் இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணால் தெரியும்.
கடந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்குவதற்கு முன்னாடி வரைக்குமே விஜய் வந்து ஒரு மாற்று சக்தியாக வந்துருவார் அப்படின்னு நீங்களும்
பொங்கல் வரைக்கும் வருவார்னு எதிர்பார்த்தேன், நம்பின வரல.
நீங்கள் நம்பிக்கிட்டு இருந்தீங்க. ம் ம்
வில்லுக்கு ஒரு விஜயன், வெற்றிக்கு ஒரு விஜயன்னு சொன்னேன்.
ம்
நிச்சயமாக தோழமை கட்சிகள்லாம் அவர்கிட்ட போவாங்க, திமுக தோழமை கட்சிகள்லாம் இவ்வளோன்னு சொன்னேன். பிறகு நான் ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுத்தேன்னா யாருக்கு கொடுத்தேன்னா இனிமேல் அவரை பற்றி பேச மாட்டாங்க, வருவாருன்னு எதிர்பார்த்தோம். ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒரு சிந்தனையாளர் அவரோட இருக்காரா, அவர் தான் அட்வைஸ் பண்ணுறாரா, புசின்னு தமிழ்நாட்டு அரசியல்லாம் கரைச்சி குடித்தவர் இருக்காங்களாம். அதனால் இவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிடுவாங்க உங்களுக்கு, இவங்களை வச்சுட்டு அவர் நம்புகிறாரு. சரி, அவர் வந்தால் வெற்றி பெறட்டும்னு சொல்லி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் பேசுறது இல்லை.
இல்லை சார், இப்போ சமீபத்தில் கூட பூத் கமிட்டி மாநாடுலாம் நடத்துனாங்க கோயம்புத்தூரில், அதெல்லாம் பார்த்தீங்களா நீங்கள்?
பூத் கமிட்டினா எப்படி திமுக எப்படி நடத்துது, அதிமுக எப்படி நடத்துது?
அது வெளியவே தெரியாது.
பொ பொதுக்கூட்டமாக நடத்தி சின்ன பையங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிற பையங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்?
ம்.
அது பூத் கமிட்டி ஒரு மா ஒரு கூட்டம் மாதிரி நடத்துனீங்க. பூத்து கமிட்டினா தனித்தனியாக தொகுதி வாரியாக கூப்பிட்டு உங்கள் தொகுதியில் சிவகாசி தொகுதியாக எவ்வளோ ஓட்டர்ஸ் டோட்டல், ஜாதி வாரியாக எப்படி இருக்காங்க, பெண்கள் எப்படி மண்ணில் இருக்காங்க, எந்தெந்த ஏரியாவில் நமக்கு வந்து பழுதாக இருக்குது சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தொகுதி வாரியாக பார்க்க. இது பூத்து கூட்டம், பூத் கமிட்டி கூட்டமாக. பிறகு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும், இப்படி இப்படி போங்க, எந்தெந்த கிராமங்கள் வீக்காக இருக்கோ நாலு பேர் அஞ்சு பேர் அங்கே போய் கருத்துக்களை சொல்லுங்கள், விஜயை பற்றி சொல்லுங்கள், நம்ம கட்சியை பற்றி சொல்லுங்கன்னு சொன்னால் அது பூத் கமிட்டி. ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் காட்டிட்டு பத்திரிக்கையாளர்களை உள்ளே விட்டுட்டு அது அது பூத்து கமிட்டி கூட்டம் இல்லையே. பூத்து கமிட்டி கூட்டம் அதுக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்குது.
இந்த ஐடியாலாம் யார் கொடுத்துருப்பான்னு நினைக்கிறீங்க?
தெரியல. இப்போ ஆதவ அர்ஜுனா இருக்கார், அவர் கொடுத்துருக்கலாம். இந்த ஜான் ஆரோக்கியசாமின்னு இருக்கார் இல்லையா, அவர் சாக்ரடீஸ் காலத்துலேருந்து வந்தவர் சிந்தனையாளர். ஜான் ஆரோக்கியசாமி இருக்கார், சாக்ரடீஸ் இருக்கார் இல்லையா, அரிஸ்டாட்டில், அதே மாதிரி கௌடில்யர், எல்லா திறமையிலையும் போன மிக்சர், ஒரு சர்வ வல்லமை பெற்றவர். அவர் இருந்தால் போதும், வெற்றி பெற்றலாம். அன்புமணி வெற்றி பெற்றார், பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி கனவுல வெற்றி பெற்றார்ல முதலமைச்சரா?
ரெண்டாயிரத்தி பதினாறில்.
ஆமாம், கனவுல வெற்றி பெற்றார்ல முதலமைச்சரா? அது மாதிரி சித்தராமையா போன தடவை வெற்றி பெற்றார் இல்லையா? நல்லா ஆகலாம். வாழ்க விஜய், வெல்க விஜய், நல்லா வரட்டும், போகட்டும், வாழ்த்துக்கள், அவ்வளோ. இனி நான் அவரை பற்றி பேச மாட்டேன்.
ஓகே, எங்களோட இணைந்து உங்களுடைய கருத்துக்களை சொன்னதுக்கு மிகவும் நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடையிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ராகு திசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒண்ணுமே தெரியாது, தட்டால் போட்டால் என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.